Welcome to my channel. இன்னைக்கு நம்ம புகழ்பெற்ற நடிகர் ரகுவரன் அவர்கள் நடித்த படங்களை பற்றியும் அவரை பற்றியும் சில விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரகுவரன் 1958ஆம் ஆண்டு வேலாயுதம் நாயர் கஸ்தூரி அம்மாளுக்கு மகனா கொல்லங்கோடு பாலக்காடு மாவட்டத்தில் பிறக்கிறாரு. இது தமிழ்நாடு kerala வுக்கு பார்டரில் இருக்குது. தன்னோட வேலை காரணமாக அவங்க அப்பா coimbatore க்கு ஷிஃப்ட் ஆகிறாரு. அதனால் ரகுவரனோட இளமை காலத்தில் அவர் பள்ளி படிப்பும் கல்லூரியும் coimbatore இல் முடிக்கிறாரு. அதற்கப்புறம் சென்னைக்கு வந்து திரைப்படங்களில் நடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அப்படி பார்க்க போனால் 1982ஆம் வருடம் வெளிவந்த ஏழாவது மனிதன் அப்படிங்கிற படம் தான் அவருக்கு முதல் படமாக அமையுது. அந்த படத்திலே அவரோட மிகச்சிறந்த நடிப்பினால் மற்றவங்கள அட்ராக்ட் பண்ணுறாரு. ஏழாவது மனிதன் படத்தை கே ஹரிகரன் டைரக்ட் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட 13 பாடல்கள் பாரதியார் எழுதியது இந்த படத்தில் படமாக்கப்பட்டிருக்கு. இந்த படம் வந்து 1983வது வருஷம் சிறந்த படத்துக்கான தேசிய விருதை வெல்லுது. ரகுவரனோட கேரியரில் மிக முக்கியமான படங்களாக அமைஞ்ச ஒரு சில படங்களை பற்றியும் பார்க்கலாம். சம்சாரம் அது மின்சாரம் இந்த படத்தில் சிதம்பரம்ன்ற கேரக்டரில் ஒவ்வொரு பைசாக்கும் கணக்கு பார்க்குற ஒரு மகனாக விசுகிட்ட எப்பயுமே ஆர்கியூமெண்ட்டு பண்ணுற ஒரு கேரக்டராக நடிச்சிருப்பா. அப்படி இது ரொம்ப முக்கியமான படமாக அவருக்கு அமைஞ்சுது. அடுத்து ஒரு மனிதனின் கதை, சிவசங்கரி அவர்கள் எழுதிய நாவலை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட ஒரு மனிதனின் கதைன்ற படம் வந்து அவருக்கு ரொம்ப பேர் வாங்கி தந்தது. ஒரு ஆல்கஹாலிக் குடிப்பழக்கத்தினால ஒரு மனிதன் எப்படி சீரழிக்கப்படுறான் அப்படிங்கிறத கதையாக அந்த படம் வந்து சொல்லி, புன்னகை, மக்கள் என் பக்கம் போன்ற படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிகர் sathyaraj கூட ரகுவரன் நடிச்சிருந்தார். அதுவும் அவருக்கு பேர் கொடுத்தது. ஊர்காவலன் படத்தில் திரு super star ரஜினிகாந்த் அவர்களோட ரகுவரன் ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருந்தார். என் பொம்முக்குட்டி அம்மாவுக்குன்ற படத்தில் அலெக்ஸுன்ற கேரக்டரில் ரொம்ப அற்புதமாக நடிச்சிருந்தார். அதில் தன்னோட மனைவிக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ரிலேஷனில் பிறந்த ஒரு குழந்தை ஒரு காப்பகத்தில் விட்டுறாங்க.
அதற்கு பிறகு அதன் காரணமாகவே அவங்க ஒரு மனநோயாளியாக மாறிடுறாங்க. அப்போ ரகுவரனுக்கு அந்த குழந்தை தேவைப்படுது. அந்த நேரத்தில் தான் அந்த குழந்தை sathyaraj சுஹாசினி தம்பதினால் தத்து எடுக்கப்பட்டதுன்றது அவருக்கு தெரிய வருது. திருப்பி போய் தன்னோட குழந்தைய sathyaraj கிட்ட கேட்குறாரு. ரொம்ப அற்புதமான ஒரு காம்பினேஷனில் இந்த கதையை டைரக்டர் ஃபாசில் உருவாக்கியிருப்பார். அதுக்கப்புறம் அண்ணா நகர் முதல் தெருன்ற படத்தில் அதே sathyaraj காம்பினேஷனில் ஒரு சின்ன கேரக்டர் ஜனார்த்தனன்ற ஒரு கேரக்டர், அந்த கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார் ரகுவரன். அதுக்கப்புறம் பூவிழி வாசலிலே அதில் அவர் பண்ண ஆனந்தன்ற கதாபாத்திரம் உண்மையிலே அவர் அல்டிமேட்டான கதாபாத்திரம். ஒரு வில்லனிக் ரோலு, sathyaraj உக்கு அகென்ஸ்டான ஒரு லீட் கேரக்டரில் ரகுவரன் பண்ணியிருந்தார். பூவிழி வாசலில் ஒரு வாக்கிங் ஸ்டிக் ஒன்று வச்சுக்கிட்டு அவரோட ஸ்டைலு, அந்த கண்ணாடி அந்த காலகட்டத்தில் ரொம்ப அல்டிமேட்டாக பேசப்பட்டது. தன்னோட யூனிக்கான வாய்ஸ் மாடுலேஷன் ப்ளஸ் ஸ்டைல்னால் பார்க்குற ஆடியன்ஸை ஒரே சைட்டில் அட்ராக்ட் பண்ணுற அந்த ஆளுமை வந்து ரகுவரன்ட்ட ரொம்ப அதிகமாகவே இருந்தது. மலையாளத்தில் அவர் நடித்த கவசம் அப்படிங்கிற படமும், தெலுங்கில் ராம் கோபால் வர்மா அவர்கள் இயக்கிய சிவா, அதாவது தமிழில் உதயம்ன்ற படமும் மிக மிக அவருக்கு நல்ல பேரை கொடுத்தது. அதுவும் குறிப்பாக நாகார்ஜுன் கூட அவர் மோதுற அந்த காட்சிகள் மிக விறுவிறுப்பாக படமாக்கப்பட்டிருந்தது. உதயம் படம் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு வில்லன் கேரக்டரு நம்ம தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் யாரும் பார்க்கவே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கொடூரமான அந்த பவானின்ற கேரக்டரில் அவர் ரொம்ப அட்டகாசமாக பண்ணியிருந்தார். super star ரஜினிகாந்தோட அவர் நடித்த மனிதன், ராஜா சின்ன ரோஜா, சிவா, sivaji எல்லா படமுமே மிக சிறப்பாக அமைஞ்சுது. ரஜினி ரகுவரன் காம்பினேஷன் வந்து எப்பயுமே ஒரு யூனிக்காகவும், ரஜினிக்கு பெஸ்ட்டு வில்லன் கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரகுவரன் அப்படின்னு சொல்கிற மாதிரியும், ரகுவரனுக்கு அமைஞ்ச பெஸ்ட்டு ஹீரோ யாருன்னு கேட்டால் ரஜினின்னு சொல்கிற அளவுக்கு அவங்களுடைய படைப்புகள் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. காலத்துக்கும் பேசுகிற அளவுக்கு ரகுவரனோட ஆக்டிங்கு, அந்த வாய்ஸ் மாடுலேஷன் ரொம்ப சிறப்பாக. அஜித் குமார் அவர்களோட ரகுவரன் நடித்த அமர்க்களம், முகவரி போன்ற படங்கள் மிக பாப்புலராக பேசப்பட்டது. ரொம்ப பேர் வாங்கி கொடுத்தது அவருக்கு. அதே மாதிரி ஆக்டர் தனுஷ் அவர் கூட யாரடி நீ மோகினின்ற படத்தில் நடிச்சிருந்தார். ஒரு பொறுப்பான தந்தை, அதே சமயத்தில் கண்டிப்பான தந்தை எப்படியெல்லாம் இருப்பார் அப்படிங்கிறதுல ரகுவரன் அந்த படத்தில் ரொம்ப அற்புதமாக காமிச்சிருந்தார். அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். இந்த டயலாக்கு முதல்வன் படத்தில் திரு ரகுவரன் பேசுகிற ஒரு அல்டிமேட்டான ஒரு வசனம். இந்த வசனம் வந்து உண்மையிலே அந்த அர்ஜுன் அந்த முதலமைச்சர் கதாபாத்திரத்துக்கு ரொம்ப வலுவாக இருந்தது. ரொம்ப யூனிக்கான ஒரு கான்வர்சேஷன் தான் வந்து இந்த ரகுவரன் அவர்கள் பேசுகிற முதல்வன் படத்து டைலாக்ஸ். முதல்வன் படம் உண்மையிலே shankar அவர்கள் இந்த ரகுவரனை வந்து ஒரு முதலமைச்சர் கேரக்டருக்கு சூஸ் பண்ணது ஒரு பெரிய விஷயம். இந்த படம் திரு ரகுவரன் அவர்களோட கேரியர்லேயும் திரு super star ரஜினிகாந்த் அவர்களோட கேரியர்லேயும் மிக முக்கியமான படம். இந்த படம் தான் பாஷா. பாஷாவில் திரு ரகுவரன் அவர்களோட கேரக்டர் பேர் மார்க் ஆண்டனி. இந்த மார்க் ஆண்டனின்ற இந்த கதாபாத்திரமாகவே அவர் உயிர் வாழ்ந்தார். இது இத்தனை வருஷம் ஆன பிறகும் பாஷா வந்து ஒரு கல்ட் மூவியாக இருக்கிறதுக்கு காரணம் திரு super star ரஜினிகாந்த் அவர்களோட பங்களிப்பு மட்டுமே இல்லை, பாஷாங்க படத்துக்கு மார்க் ஆண்டனியோட அந்த கேரக்டர் வந்து ரொம்ப சூப்பராக வடிவமைச்சிருந்தாங்க. டைரக்டர் maniratnam இயக்கிய anjali ங்கிற படம் ரகுவரன் வாழ்க்கையிலே முக்கியமான படமாக அமைஞ்சது. ஒரு 3 குழந்தைகளுக்கு தந்தையாக அவர் ரொம்ப அற்புதமாக நடிச்சிருந்தார். anjali படம் ரகுவரனோட கேரியரில் ஒரு மைல்கல் படமாக சொல்லலாம். லால் பாதுஷான்ற படத்தில் விக்ரம் சிங்குன்ற கதாபாத்திரத்தை நடிச்சிருந்தார். இந்த படம் அவர் நடித்த முக்கியமான இந்தி படமாகவும் இதில் வந்து அமிதாப் பச்சன் கூட அவர் நடிச்சிருந்தார். அதே மாதிரி கண்ணுக்குள் நிலவுன்ற படத்தில் விஜயோட நடிச்சிருந்தார். அந்த கேரக்டர் பேர் டாக்டர் ராஜசேகர். இந்த படமும் டைரக்டர் பாசில் டைரக்ட் பண்ண படம். டைரக்டர் பாசில் டைரக்ட் பண்ண இந்த மாதிரி முக்கியமான படங்களில் ரகுவரனுக்கு அவர் நல்ல கதாபாத்திரங்களை கொடுத்து வந்திருந்தார். ரகுவரன் இசையில் மிகுந்த நாட்டம் கொண்டவர். அவர் டிரினிட்டி காலேஜ் ஆஃப் மியூசிக்கில் வந்து லண்டன் அதில் வந்து அவர் படிப்பை வந்து முடிச்சிருந்தார். பியானோ இசைப்பதில் அவருக்கு ஆர்வம் அதிகம். ரகுவரன் எ மியூசிக்கல் ஜேர்னி அப்படிங்கிற ஒரு album த்தை 2018ஆம் வருடம் திரு ரஜினிகாந்த் அவர்கள் வெளியிட்டார். இதில் 6 பாடல்கள் இருக்குது. ரகுவரனே சொந்த இசை அமைச்சு அவரே வந்து சொந்த குரலில் பாடி அது உண்மையிலே இப்போ யூடியூப்பில் உங்களுக்கு கிடைக்கும்.
வித்தியாசமான நடிப்பு திறமையினால் அவர் என்றென்றும் தமிழக மக்கள் நெஞ்சில் நீங்காத இடம் பெற்று விளங்குகிறார். ஸோ என்னோட சேனலில் வேற ஒரு நடிகரை பற்றி, வேற ஒரு நட்சத்திரத்தை பற்றி நம்ம வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Please subscribe my channel. Thank you.